அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
உங்க கனி எடுத்துருவாங்க, கனியை கொண்டு வாங்க.
இப்போ ஒரு பிள்ளை விருதுநகர்ப்பா,
சாமி கூப்பிட்டா அவங்கவுங்க வச்சிருக்க எலுமிச்சம்பழம்லாம் எடுத்துருவாங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு.
கரூரா.
கரூர் கரூர்
அப்பா உனக்கு இல்லையப்பா தொழில் வைக்கிறோம்னு வந்தாங்க.
அம்மா, கரூர் கரூர் பக்கத்துல ஏதாச்சும் இருந்தாலும் வாங்க.
தொழில் சம்மந்தப்பட்ட
தொழில் சம்பந்தமா வந்திருக்கீங்களாமா? கரூர் கரூர்.
அப்பா போடுறது வண்டியில வியாபாரம். என்னப்பா
ஐயா, அந்த கரூர் மாவட்டம் அங்கிட்டு பக்கத்துல உள்ளவங்க வாங்க.
கரூர் மாவட்டம், கரூருக்காரங்களும் வாங்க, பக்கத்து ஊராக இருந்தாலும் சரி.
சரி
எப்பா இந்த எல்லையில வந்து நின்றுட்டு சங்கடம் இருந்தா திரும்பி போனால் அந்த கருப்பை தண்ணி கொடுக்க மாட்டேனப்பா.
வா சாமி, அருவா வாக்கெல்லாம் சும்மா வரல, வாங்க அப்படின்னு நின்று கூப்பிட்டா.
இப்போ தொழில் தான் கேட்டேன் அந்த பிள்ளை. நீ இல்லையப்பா. எப்பா எம்மா எனக்கு மாமே மச்சனா கும்பிடக்கூடியவன் சாமி பாய் விட்டு பிள்ளை.
வா சாமி, வா சாமி, அப்படியே நின்று சாமி. ஆ
என்னப்பா கருப்பாடத்துல வந்து என்னப்பா ஏப்பா பின்ன நிற்கிற? தொழில் நடக்க மாட்டேங்குது, வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, கருப்பையன் காப்பாற்றி கொடுப்பியா இல்லை மாட்டினாப்பா கேட்டு வந்தேன். அப்பா ஏதோ ஒரு வகையில் என்னப்பா கருப்பன் இருந்தனால தான் உனக்கு என் பிள்ளை கையால் தாயத்து கொடுத்து என்னப்பா போய் தொழில் ஒட்டிக்கன்னு சொன்னேன். என்னப்பா ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருந்துச்சு. என்னப்பா அதன் பிறகு சரியில்லைன்னு சொல்லி கேட்டேன். என்னப்பா கருப்பை முன்ன வாரேன், அங்கே உன் தொழிலை முடிச்சு உன்னை போல தொழில் செய்யக்கூடிய என்னப்பா எப்படியும் பின்னதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் கவலைப்படாதப்பா, கருப்பை கூட வந்து காப்பாத்துறேனப்பா. என்னப்பா கேள்வி
ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. ஓட்டி போகாமல் ரொம்ப இதாக இருக்குது.
சத்தானப்பா சொன்னேன், உன்னை போல தொழில் செய்யக்கூடியவன் பொழிச்சு பார்க்க நினைக்கிறேன், கவலைப்படாதப்பா, நான் கூட வரேன்ட்டேன், காப்பாத்துறேனப்பா. இப்படிப்பா
அதேமாரி மறுபடியும் ஓட்டலாமா அதே தொழிலை?
நீ போய் செய்யப்பான்ட்டேன், நான் வாரேன்ட்டேன். சரியாப்பா கவலைப்படாம தொழில்கள் சொல்ல முடியாது. சரியாப்பா முன்ன வாரேன் கருப்பேன் முக்கால் சத்தியம் போ.
அடுத்த பிள்ளை சாமி.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.